ஒரு மூணு இண்டிகா பற்றி தான் பார்க்க போகிறோம். ரெண்டு மூணுமே லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு பார்க்குற 2017 மாடல், ரெண்டாவது ஓனர், டி சரண்டர், ரேட்டு 1.60 வரும். அடுத்து பார்க்குற வண்டி TN 45, 2012 model, மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டிடி இன்ஜின், டி சரண்டர் தான். ரேட்டு 99,000 வரும். அடுத்து பார்க்குற வண்டி TN 73, 2012 model, ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஆன்லைனில் சிங்கிள் ஓனர் காமிச்சிட்டு இருக்குது. டி சரண்டர் கார் தான். இந்த வண்டிக்கு ரேட்டு 1,10,000 மட்டும். இந்த மூணு வண்டியில் எந்த இண்டிகா வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக வந்து Contact பண்ணிக்கோங்க. வண்டி பார்க்குற லொகேஷன் திரு செந்தூர் கார்ஸ், நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். புதுக்கோட்டையில் மாலையீடு அப்படிங்கிற இடத்துல தான் நீங்கள் வந்து பார்க்கணும். மதுரை மெயின் ரோட்லேயே இருக்குது. இதோட முழு வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் ரன் பண்ணியிருக்கோம். டேரெக்டாக அங்கே விசிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி. மாருதி சுசுகி பிரிசா 2019 model, VDI optional variant, single owner கண்டிஷனில் இருக்குது. லைவ் இன்சூரன்ஸ் இருக்குது. டியூல் ஏர் பேக் வந்துடும். 1,60,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அபவுட் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. டயர் எல்லாமே நல்ல குட் கண்டிஷனில் இருக்குது. ஏசி எல்லாமே பக்கா ஒர்க்கிங் தான். அந்த வண்டிக்கான ரேட்டு பார்த்தீங்கன்னா 7,55,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். வண்டி பார்க்குற லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா புதுக்கோட்டை மதுரை மெயின் ரோட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மாலையீடு அப்படிங்கிற இடத்துல தான், அதாவது புதுக்கோட்டையில் தான் இந்த கார் நீங்கள் வந்து பார்க்கணும். திருச்செந்தூர் கார்ஸ் அவங்ககிட்ட தான் பார்க்கணும். நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இதோட முழு வீடியோ நம்ம யூடியூப் சேனல் தமிழ் 24/7 இருக்குது. டேரெக்டாக அங்கே விசிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மாருதி சுசுகி பிரிசா 2016 டிசம்பர் வண்டி, VDI தான். மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஸ்மூத் இன்ஜினாக இருக்குது. க்ளீன் பாடி கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ரேட்டு 5,10,000 மட்டும் கேட்குறாங்க. 2016 மாடல் வெறும் 5,10,000 சொல்கிறாங்க. ஏன்னா ஓனர் கூட அப்படிங்கிறனால அதுவும் நெகோஷியபிள் ரேட்டு தான். கண்டிப்பாக நேரில் போனால் குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். வண்டியை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. வண்டி பார்க்குற லொக்கேஷன் புதுக்கோட்டை. புதுக்கோட்டையில் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையிலேருந்து மதுரை மெயின் ரோட்டில் மாலையீடு அப்படிங்கிற இடத்துல தான் திரு செந்தூர் கார்ஸ் வந்து அமைஞ்சிருக்கு. இதே மாதிரி நிறைய வெஹிக்கிள்ஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரீஸா, இன்னொரு ப்ரீஸா சிங்கிள் ஓனர் வண்டி அவைலபிளாக இருக்குது. ஸோ வண்டியை பற்றி மேலும் ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா அவங்களுக்கு கால் பண்ணி செக் அவுட் பண்ணி பாருங்கள். ரேட் கண்டிப்பாக நேரில் போனால் குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர் சொன்னீங்க அப்படின்னா. இதே மாதிரி நிறைய வீடியோவுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி. மாருதி சுசுகி டிசைர் VDI 1 litre டீசலுக்கு 20 கிலோமீட்டருக்கு அபோவ், அதாவது 25 கிலோமீட்டர் பக்கம் மைலேஜ் எடுக்கக்கூடிய ஒரு தரமான செடன் கார் வந்து பார்க்க போகிறோம். அதுவும் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் 2011 மாடல் வந்து அப்டேட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்குது. பாடி அவுட்லைன் தெளிவாக இருக்குன்னு இருக்காப்புல. அதே மாதிரி இன்டீரியரும் சூப்பராக இருக்கும். ஏசி எல்லாமே பக்கா ஒர்க்கிங்னு இருக்காப்புல. இந்த வண்டிக்கு ரேட்டு 3.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. 3,50,000 கேட்குறாங்க. இன்டீரியர்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த வண்டி பார்க்குற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மதுரை மெயின் ரோடு, புதுக்கோட்டையில் மாலையீடு அப்படிங்கிற இடத்துல தான் திரு செந்தூர் கார்ஸ் வந்து அமைஞ்சிருக்கு. அங்கே தான் நீங்கள் வந்து பார்க்கணும். நம்பரை எல்லாமே உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இதோட முழு வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் ரன் பண்ணியிருக்கோம். நேரில் விசிட் பண்ணுங்கள். வண்டியை டெஸ்ட் பண்ணி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்கள் மனசுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. நன்றி. லோ பட்ஜெட் டவேரா கேட்டிங்க. 2005 மாடல், FC 2028 வரைக்கும் கரண்டாக ஒயிட் கலரில் டவேரா வந்து அப்டேட்டில் இருக்குது. மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் நல்ல கண்டிஷனில் இருக்குன்றக்காப்புல. இது வந்து ஒரு பக்கா ஓன் போர்டு வண்டி. ஸ்டீரிங்கை பொறுத்தளவுக்கு நார்மல் ஸ்டீரிங் வரும், பவர் ஸ்டீரிங் வராது.
இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் 1,85,000 மட்டும் கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. லோ பட்ஜெட்டில் டவேரா கேட்ட நண்பர்களுக்கு மஸ்ட்டாக அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வண்டி பார்க்குற லொக்கேஷன் மதுரை மெயின் ரோடு, மாலையீடு, நம்ம புதுக்கோட்டை. அங்கே தான் நீங்கள் வந்து பார்க்கணும். நம்பர்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்லேயே தரேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. முழு வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் ரன் பண்ணிகிட்ருக்கோம். டேரெக்டாக அங்கே விசிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஹியூண்டாய் வெர்னா, ஃப்ளூடிக் வெர்னா பெட்ரோல் வண்டி, 2013 மாடல், VTVT SX 1.6, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் எடுத்துகிட்டு வந்துருக்காங்க. செகண்ட் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா புதுக்கோட்டை தான். இந்த வண்டி ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 54,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஒரு ஃபுல் ஆப்ஷன் கார்னு சொல்லலாம். AC, power steering, power window, alloy wheel, ABS, central lock, இந்த மாதிரி ஃபுல் ஃபீச்சரோட இருக்குது. டபுள் ஏர் பேக் வந்துடுது. ரிமோட் சென்ட்ரலாக் கீ எல்லாமே வந்து வந்துடுது. இன்ஜின் எல்லாமே நல்லாயிருக்கும். பாடிலாம் சூப்பராக இருக்குன்றக்காப்புல. இன்டீரியர்லாம் நல்லாவே வந்துருக்குது. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். இந்த வண்டிக்கான ரேட்டு 3,70,000 மட்டும். 3,70,000 சொல்கிறாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். கண்டிப்பாக நேரில் போனால் இந்த ரேட்டை குறைச்சி பேசியிருந்தாங்களாம். இதே மாதிரி நிறைய வண்டிகள் நம்ம திரு செந்தூர் கார்ஸில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். அது நம்ம யூடியூப் சேனலில் வீடியோவாகவும் எடுத்து போட்டிருக்கோம். அங்கே டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வண்டி வேணும்னா நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி தாராளமாக எடுத்துக்கோங்க. நன்றி. மாருதி சுசுக்கியில் வேகனார் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் VXI variant, second owner கண்டிஷனில் இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. 80,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அந்த 80,000 கிலோமீட்டருமே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 11 மாதம் வந்து கரண்டாக இருக்குது. பாடி அவுட்லைன் நல்லாயிருக்கும். இன்டீரியர் சூப்பராக இருக்குன்னு இருக்காப்புல. அதே மாதிரி டயர் பாயிண்ட்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்கும். ஸோ எடுத்து எதுவுமே அப்படி சேஞ்ச் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்காது. நல்ல குட் கண்டிஷனில் இருக்குன்னு இருக்காப்புல. இன்டீரியர்லாம் பாருங்கள், நல்லா அருமையாகவே வந்திருக்கும். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் 3,90,000 மட்டும் கேட்குறாங்க. 2017 மாடல், மார்க்கெட்டில் 4 லட்ச ரூபாய்க்கு அபோவ் வந்து போயிட்டுருக்கு. இவங்க சொல்கிறதே 3,90,000 தான் சொல்கிறாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். வண்டி பார்க்குற லொக்கேஷன் மதுரை மெயின் ரோடு, மாலையீடு, புதுக்கோட்டை. நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. ஸ்ரீ செந்தூர் கார்ஸ், அங்கே தான் நீங்கள் வந்து பார்க்கணும். ரெனால்ட் குவிட் 2016 மாடல். இது ஒரு 800 சிசி. அதனால் உங்களுக்கு மைலேஜ் நல்லா கிடைக்கும். அதுவும் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் 2016 மாடல், இன்சூரன்ஸ் 1 இயருக்கு கரண்ட்டாக, இன்ஜின் எல்லாமே நல்லா ஸ்மூத் கண்டிஷனில், பாடி அவுட்லைன்லாம் நல்லா தெளிவாக, டயர் பாயிண்ட் எல்லாமே நல்லா குட் கண்டிஷனில் நம்ம திருச்செந்தூர் கார்ஸ், அதாவது புதுக்கோட்டையிலேருந்து மதுரை மெயின் ரோட்லேயே பார்த்தீங்கன்னா மாலையீடு அப்படிங்கிற இடத்துல இவங்க ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இவங்களோட முழு வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் வந்து ஆல்ரெடி நம்ம வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். இவங்களோட ஷாப் ரிவ்யூ நிறைய வெஹிக்கிள்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி இந்த குவிட்டு 2016 சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கக்கூடிய இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் வெறும் 2,60,000 மட்டும் கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இன்டீரியர்லாம் பார்த்துருப்பீங்க எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வண்டியை நேரில் விசிட் பண்ணுங்கள், செக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் 2021 மாடல். இது வந்து பெட்ரோல் வண்டி, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 90,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 1 இயருக்கு வந்து கரண்ட்டாக இருக்குது. 4 டயருமே பிராண்ட் நியூ, புது டயர் வந்து வண்டியில் வந்து கிடக்குது. வண்டிக்கான ரேட் 5,80,000 மட்டும் கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். கண்டிப்பாக நேரில் போனால் இந்த ரேட்டை குறைச்சி பேசி வைக்கலாம். இன்டீரியர்லாம் பாருங்கள், நல்லாவே வந்திருக்கும். இந்த வெஹிக்கிள் பார்க்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா Tiruchendur cars, மதுரை மெயின் ரோடு, புதுக்கோட்டையில் மாலையீடு அப்படிங்கிற இடத்துல தான் பார்க்கணும். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். எங்களோட ஷாப் வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி நிறைய வண்டிகள் வந்து அவைலபிளாக இருக்குது. நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கிக்கலாம். டேரெக்டாக நம்ம சேனலை செக் அவுட் பண்ணி பாருங்கள். நன்றி. ஹியூண்டாய் எக்ஸன் டீசல் வண்டி, நல்ல மைலேஜ் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான வண்டி. 2016 மாடல், மூணாவது ஓனர் கண்டிஷனில், ஏசி எல்லாமே பக்கா ஒர்க்கிங்கில், இன்டீரியர்லாம் சூப்பரான கண்டிஷனில், பாடி அவுட்லைன்லாம் ரொம்ப தெளிவாக நம்ம புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய திரு செந்தூர் கார்ஸில் வந்து அப்டேட்டில் வந்து எடுத்துகிட்டு வந்துருக்காங்க. லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த வண்டிக்கான ரேட் சொல்லிடுறேன். 3,10,000 மட்டும் கோட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த 3,10,000 அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை உங்களால் கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கிட முடியும். லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா புதுக்கோட்டை மாலையீடு, அதாவது மதுரை மெயின் ரோட்டில் மாலையீடு அப்படிங்கிற இடத்துல தான் நீங்கள் வந்து பார்க்கணும். உங்களோட நம்பர்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் ஸ்க்ரால் பண்ணியிருக்கேன். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. எக்ஸன் தேவைப்படுற நண்பர்கள் குயிக்காக கால் பண்ணி நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி எடுத்துக்கோங்க. நன்றி. ஒரு அருமையான டீ போர்டு கார் பற்றி தான் பார்க்க போகிறோம். 2019 மாடல், திருச்சி ஆர்டிஓவில் இருக்குது. டீ போர்டு கார் தான். ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஃபுல் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. 7 மாதம் வரைக்கும். எஃப்சி 18 மாதம் வரைக்கும் கரண்டாக இருக்குது. புக்கு சரண்டர் கண்டிஷனில் பக்காவாக இருக்குன்னு சொல்லியிருக்காப்புல. இந்த வண்டிக்கான ரேட்டு 3,80,000 மட்டும் கேட்குறாங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர்லாம் நல்லாயிருக்கும். ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி பார்க்குற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மதுரை மெயின் ரோட்டில் புதுக்கோட்டையில் மாலையீடு அப்படிங்கிற இடத்துல தான் நீங்கள் வந்து பார்க்கணும். நம்ம கார் மார்க்கோட நேம் பார்த்தீங்க அப்படின்னா Tiruchendur cars. நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இதோட முழு வீடியோ நம்ம யூடியூப் சேனல் Tamil24 இருக்குது. டேரெக்டாக அங்கே விசிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.
நமது Tamil24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.